Good morning sir.
காசை பார்த்த கண்ணால உன்னையும் பார்க்க வேண்டியது இருக்கு.
ஏன் சார் என்ன பார்த்தா எப்படி இருக்கு சார்?
எரும மாட்டுக்கு பட்டை போட்டு பொட்டு வச்ச மாதிரி இருக்கு. போடா, போய் தமிழாசிரியர் வர சொல்லு. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
தாமதத்திற்கு காரணம் உனக்கு நீ
சைக்கிள் பஞ்சரா போச்சு. என் சைக்கிளும் பஞ்சரா போச்சு. எனக்கு அதேதான்.
சொல்லி வைத்தார் போல் மூன்று பேருடைய மிதிவண்டிகளிலுமே காற்று வெளியேறி விட்டதா?
நாங்கள் மூவரும் வந்தது ஒரே மிதிவண்டியில் தான் ஐயா.
அமைதி, அமைதி, அமைதி. தினசரி தாமதமாக வருவது, அதற்கு ஒரு காரணத்தை கூறுவது, என்னை பற்றி காவலாளியிடம் கோல் மூட்டி விடுவது. வகுப்பு முடியும் வரை நீங்கள் மூவரும் வெயிலில் நில்லுங்கள். போங்கள்.
நீ நம்மள மாட்டி விட்டால இன்னைக்கு என்ன வகையா மாட்டி விடணும். வாங்கடா.
ஏன்டா வகுப்பு வெளியே வந்தீங்க?
சாப்பாடு நேரமாச்சுன்னு வந்துட்டோம்.
அதுக்குள்ளவா?
மணியை பாரு.
என்ன சார்?
உங்களுக்கு தாங்க.
ஐயா,
என்ன ஐயா
முன்னறிவிப்பின்றி திடீரென்று மணியடித்து விட்டீர்களே, ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விட்டதோ?
நடந்து என்ன பண்ணுங்க? போயா, போக மாட்டியா? போய் ஏன்டா பெல் அடிச்ச?
மணியாச்சி அடிச்சேன் சார்.
மணி 10:30 தாண்டா ஆகுது.
இது கண் மாதிரி வச்சு சார், மேட் இன் ஜப்பான்.
அப்ப இது என்ன மேடின் கொசப்பேட்டையா? எங்க காலத்துக்கு பாப்போம்.
பாரு.
என்னங்க, உங்களை தான். உங்களுக்கு எந்த ஊர் தானா?
இல்ல, வெளியூர். பட்டமலை ஸ்கூல்ல டீச்சர் வேலைக்காக வந்திருக்கேன். நீ?
நானும் அங்கதான் டீச்சர் வேலைக்காக வந்திருக்கேன்.
நமக்கு போட்டியா வந்திருப்பாளோ?
என்ன இந்த அம்மா இப்படி பாக்குறாங்க?
ரெக்கமெண்டேஷனா?
இல்ல, நீங்க
Strong recommendation plus long service.
வாங்க, பேசிக்கிட்டே போலாம்.
எதுக்கு ரூட்டை மாத்துவோம். நீ போ, நான் கோவிலுக்கு போயிட்டு வர்றேன். என்னங்க ரொம்ப நேரமா இந்த வீட்டு கதவை தட்டுறேன், திறக்கவே இல்லையே.
என்னமா விடிய விடிய தட்டினாலும் கதவு திறக்காது. ஏன் தாய், உங்கள்ட்ட சில்லற காசு இருக்குதா?
ஏங்க
சுண்டி விடு சில்லறைய, காசு விழுற சத்தம் கேட்டா கதவு தானா திறக்கும்.
அப்படியா?
எவன் காசை எட்டனா?
சார்,
யார் நீங்க?
ஹெச்எம் பாக்கணும்.
அது நான் தான்.
வணக்கம் சார்,
என்ன விஷயம்?
டீச்சர் வேலைக்காக வந்திருக்கேன்.
அதெல்லாம் வீட்டுக்கு வரக்கூடாது, ஸ்கூல்ல தான் மீட் பண்ணணும்.
சரோஜா டீச்சர் உங்களை வீட்டுல தான் மீட் பண்ண சொன்னாங்க.
சரோஜாவா அனுப்புறாளா? உள்ளவா. இப்ப சரோஜா எப்படி இருக்கா?
சேட்டோட சௌக்கியமா இருக்கா.
இப்ப சேட்டா இருக்கட்டும் இருக்கட்டும். உங்க பேரு?
அக்னி.
அவதான் அனுப்புறான்னு நான் எப்படி நம்புறது? ஒரு சின்ன டெஸ்ட். வாரத்தில் எனது முக்கிய நாள் 10 மார்க்.
ஞாயிற்றுக்கிழமை.
அன்று எனது முக்கிய கடமை
எண்ணெய் தேய்ச்சி குளிப்பீங்க.
15 மார்க். அன்று நான் விரும்பி சாப்பிடுவது
எறா பொறா சொரா.
20 மார்க். அடுத்து சரோஜா சொன்னது
அதுக்கு மேல சாரோ ஒண்ணுமே சொல்லல சார்.
சொல்லிருப்பா, நீ மறந்திருப்ப. நல்லா யோசனை பண்ணி பாரு.
உண்மையா அதுக்கு மேல ஒண்ணுமே சொல்லல சார்.
இல்லம்மா, அது முக்கியமானது சொல்லிருப்பா, நீ அடம் பிடிக்கிற.
சொல்லலையே சார்.
ஐயோ, முக்கியமான கேள்வியில சிரிப்பாயிட்டியே.
சார் கொஞ்சம் அவகாசம் கொடுங்க சார், நான் சரோஜாவுக்கு லெட்டர் போட்டு பதில் சொல்லிடுறேன்.
கரெக்ட், இப்ப சொன்னியே இது நியாயம். அது வரைக்கும் உன்னை நான் டெம்பரவரி அப்பாயிண்ட் பண்ணிக்கிறேன்.
Thank you sir.
Hello என்னமோ சொல்லணும்னு நினைச்சேன்.
Sir
Thank you
mention not.
mention.
அம்மா, உங்களை எச்சும் வர சொன்னார்.
வணக்கம் சார்.
வணக்கம். வந்த விஷயம்?
பாட்டி டீச்சர் வேணும்னு உங்க விளம்பரத்தை பார்த்தேன்.
உன் பேரு?
கோகிலா.
எந்த ஊரு?
நீடாமங்கலம்.
அவ்வளவு தூரத்துல இருந்து இந்த வேலை கிடைக்கும்னு எந்த நம்பிக்கையில வந்த?
என்னோட தன்னம்பிக்கையில தான்.
ஓஹோ, முன் அனுபவம் உண்டா?
இதுதான் முதல் அனுபவம்.
சரி, சங்கீதத்துக்கு எத்தனை தூரம்?
ஜுரம் இல்ல சார், ஸ்வரம்.
சரி, அதான் எத்தனை?
7.
ஏன் 9 வச்சு கூடாதா? முறையா சொல்லி கொடுப்பியா?
முறைப்படி கத்துக்கிட்டவன்
அப்போ உனக்கு வேலை கிடையாது.
சார்.
சங்கீத கிளாஸ நான் இருந்து இருந்து இந்த வருஷம் தான் ஆரம்பிக்கிறேன். பிள்ளைங்க பாடலைன்னாலும் பரவாயில்ல, ஓடிடக்கூடாது.
பாராட்டுற அளவுக்கு இல்லைனாலும் நீங்க பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. உலகத்திலே மனுஷனை மிருகத்தை மயக்கிற சக்தி இசை ஒண்ணுக்கு தான் தருண்டு.
டேய் வைடா, நீ சொல்றது 100க்கு 100 உண்மை.
இந்தாங்க சார்.
அதாவது என்னையும் இவனையும் சொல்ற.
ஏன் சார், இதுல மனுஷன் யாரு மிருகம் யாரு?
மனுஷனா மிருக நீ சந்தேகத்துதா போய் கோயிலாவுக்கு பாட்டு கிளாஸ காட்டு, பாத்தி தட்டு கொடு. படா.
ரொம்ப நன்றி. ஒரு சின்ன உதவி, தங்கறதுக்கு ஒரு வீடு ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது.
இந்த ஊர்ல வீடு கிடைக்காது, பக்கத்து கிராமத்துல நீ தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ற. இந்த ஸ்கூல் உனக்கு என்ன செஞ்சதுன்னு நினைக்கிறத விட இந்த ஸ்கூலுக்காக நீ என்ன செஞ்சேங்கிறது தான் ஒரு டீச்சருக்கு அழகு.
வரேன் சார்.
வாங்க டீச்சர் வாங்க. இதுதான் நீங்க பாட்டு சொல்லி கொடுக்க போற கிளாஸ் ரூம். அருமையான இடம் இருக்கும். தூக்கம் ஜம்முன்னு வரும். ஏமா
என்ன இது?
ஹார்மோனிய பட்டி.
இதுவா? இது வச்சு எப்படிப்பா சொல்லி கொடுக்கறது?
நான் என்னம்மா செய்யறது? முடிஞ்சா வாசிச்சு சொல்லிக் கொடுங்க, இல்லைன்னா வாயினால சொல்லிக் கொடுங்க. புது வாத்தியம் கேட்டீங்க உங்க வேலைக்கே ஆபத்து வரும்.
தொழிலை வச்சுதான் எனக்கு மரியாதை. அந்த தொழிலுக்கே மரியாதை கிடைக்கலன்னா நான் எப்படி இங்க வேலை செய்ய முடியும்?
டீச்சர், நீங்க நிறைய கற்பனை பண்ணிட்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆத்திரப்படுறதை விட அனுசரிச்சு போறதான் புத்திசாலித்தனம். வர்றேன். சரி சரி.
முத்து, சுண்ணாம்பு எழுதுகோளுக்காக எவ்வளவு நேரம் காத்திருப்பது?
கொடுக்குற சாப்பிஸ் எல்லாம் எழுதுறீங்களா இல்ல வீட்டுக்கு எடுத்து போறீங்களா?
இது எழுதும் கை, எடுக்கும் கை அல்லவே.
ஒரு 5 பைசா சாப்பிஸ், அதை கூட ஸ்கூலுக்காக செலவு பண்ணக்கூடாதா? நேத்து வந்த உங்க கோயிலா டீச்சர் தன் கழுத்துல இருந்த செயினை வித்து சம்பளம் வாங்கியிருக்காங்க. செய்யற தொழில்ல ஒரு பயம், ஒரு பக்தி, அக்கறை வேணும். போய் வேலையை பாருங்க.
வாங்க சார்.
வீடெல்லாம் இப்படி வசதியா இருக்க?
இது போதும்.
முத முதல்ல வந்திருக்க, வெறுங்கையோட வந்திருக்கேன்னு நினைக்காத.
சேச்சே, அப்படியெல்லாம் நான் அல்பமா நினைக்கவும் மாட்டேன், அல்பமா நடந்துக்கவும் மாட்டேன்.
அது சரி, சரோவுக்கு லெட்டர் போட்டியா?
போட்டேன் சார்.
பதில் வந்துச்சா?
இன்னும் வரல சார்.
இன்னுமா வரல? எதுக்கு நீ குயிக் மெயில் சர்வீஸ்ல ஒரு லெட்டர் போடு. டெம்பரவரி இருந்தா போதும்னு நினைக்கிறியா? ஏன் அவசரம் எல்லாம் உன்னை பர்மனன்ட் பண்ணணுங்கிறது தான். என்ன?
சார்.
என்னடா
அசன் டீச்சர் வீட்டுக்கு வந்திருந்தீங்களா?
ஆமா.
இந்த ஸ்வீட் பாக்கெட்டை மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்களா? கொடுத்துட்டு வர சொன்னாங்க. எதுக்கு சார் இந்த ஸ்வீட் பாக்கெட்டு?
நாய்க்கு போடுறதுக்கு விஷயத்தோட வச்சுட்டு வந்த விவரம் முடியாம தூக்கிட்டு வந்துட்டியடா. இந்த அல்வாவுல ஒரு பெரிய கதையை அடங்கி இருக்கு.
கதை கேட்கலாம் எனக்கு நேரம் இல்ல, நான் வர்றேன்.
சகோதரா?
சகோதரனா
கூட பிறந்தா தான் சகோதரனா? அர்ஜுன கிருஷ்ணன பவள கொடிகிட்ட எதுக்கு தூது அனுப்புனா?
பார்க்க, பேச, பழக, சந்திக்க.
விஷயத்தை சுலபமா புரிஞ்சுக்கிட்டேன். எங்க உனக்கு வேற கிளாஸ் நடத்தணுமோன்னு நான் பயந்தே போயிட்டேன். நான் அர்ஜுன, அக்கினி டீச்சர் தான் பவளக்கொடி.
ஓஹோ, நான் கிருஷ்ணா இருந்து உங்களுக்காக தூது போகணும்.
ஆமா.
ஏன் சார் இந்த விஷயத்தை நீங்களே நேரடியா போய் சொன்னா
பயமா இருக்கே. எல்லா லட்சுமியும் என்கிட்ட இருக்கிறா, ஆனா தைரிய லட்சுமி மட்டும் இல்ல. இந்த இனிப்பை கொடுத்து நீ தான் எப்படியாவது செட்டப் பண்ணணும். எனக்கு காரியத்தை கெடுத்துறாத, விஷயம் வெளியே லீக் அவுட் ஆகாம பாத்துக்க.
செஞ்சுட்டா போகுது. இதெல்லாம் வெளியே சொல்லுவேனா சார்? முழுங்கிடுறேன்.
இந்நேரம் ஸ்வீட் பாக்கெட்டை திறந்திருப்பான். சும்மா நெழு நெழுன்னு வாய்க்குள்ள போயிருக்குமே. நெய்யில செஞ்ச அல்வா வாச்சே. டீச்சர் எப்படி டேஸ்ட் இருந்தாலும் நீங்க இப்படி சதக்கு புதுக்குன்னு திங்க கூடாது. தினமும் வாங்கி அனுப்புறேன்.
தண்ணீர் போனாலும் பரவாயில்லை, செம்பையாவது விட்டு சென்றார்களே. இந்த வகுப்பில் உல்லாச பயணம் செல்வதற்கு இன்னும் 10 பேர் காசு தர வேண்டும். கதிரேசா, இன்று காசு கொடுப்பதாக சொன்னாயே.
இல்லையா, உங்க ஆத்தா கிட்ட கேட்டேன், உனக்கும் வேலை இல்ல உங்க ஆத்தாளுக்கும் வேலை இல்லன்னு சொல்லிடுச்சு.
நன்று, அப்படியே அமரு.
இல்லை அடுக்குது, உன்கிட்ட காசு கேட்டு இருந்தா தானடா வாத்தியார. என்னய்யா பொழுது விடிஞ்சு அடைஞ்சா பய காசு காசுன்னு உசு எடுக்கிறாயா? இப்படி மானாங்கன்னே வசூல் பண்ண என்ன அர்த்தம்? காசு என்ன உங்கள்கிட்ட தோட்டத்துல விளையுது? பாடத்தை சொல்லி கொடுக்க சொன்னா காசை வசூல் பண்ணதே குறியா இருக்கு.
காடு வெட்டி பையனை கொண்டாந்து விட வந்தியா?
படிக்கிறதே நிறுத்திடலாம்னு நினைக்கிறேன். சொல்லியா கொடுக்குறியே, காசை கறக்கிறதுலே கண்ணா இருக்கீங்களே.
கொஞ்சம் விட்டுருந்தா கடிச்சிருப்பு போல் இருக்க. பிள்ளைங்களை நாலு இடத்து சுத்தி காட்டினா தாயா பொது அறிவு வளரும். பிள்ளைக்கு அப்பன் செலவு பண்ணாம அடுத்தவனா செலவு பண்ணுவான்.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசியே காலத்தை ஓட்டிருங்க. ஏன்னா ஏமாந்து இழுத்து வாங்க நாங்க தானே.
இங்க படிச்ச மாணவர்கள் எல்லாம் எம்எல்ஏக்களாவும் மந்திரிகளாவும் இருக்காங்க. எப்படி கழுத்துல செயின், கையில வாட்சி, கப்பல் போல கார்ல வந்து இறங்குறாங்க. அது எப்படி? மக்கள் தொண்டன் மாறி வாழ்கன்னு சொல்லும் போது என் மனசே பூரியா போச்சு. அது எப்படி?
ஆமாளு பய உள்ள கடைக்கு போச்சுன்னா கமிஷன் கேட்கிறேன். அப்ப அத்தால கெட்ட வார்த்தை சொல்லி வைக்கிறா, கண்டிச்சோம்னா கல்லூத்தி எறியறான்.
அப்படியா? யோ, எதிர்காலத்துல இவன் பெரிய ஆளா வருவாங்கிறதுக்கு இதெல்லாம் அறிகுறியா? இந்த பாரு, இனிமே நீ இந்த காம்பவுண்டுக்குள்ள வந்த மூக்குல குச்சி விட்டுருவேன். ஓடி போய் பையா வாடா, கரண்டி தலையா வாஞ்சிய பாருப்பா.
தண்ணீரில் நீந்துமா பறக்குமா? பார்வதி நீ சொல்லு. சொல்லுமா. மீன் தெரியாது. மீன் தண்ணீரில் நீந்துமா பறக்குமா?
ஏன் டீச்சர், அது ஐயர் வீட்டு புள்ள, அதுகிட்ட போய் கரவாடு மீனை பத்தி கேட்டீங்கன்னா என்கிட்ட கேளுங்க.
மீன் தண்ணீரில் நீந்துமா பறக்குமா?
ஏன் டீச்சர், கெண்ட மீனா கெளுத்தி மீனா?
Good morning sir.
Double good morning Agni.
Sir
நான் கொடுத்துருப்பதெல்லாம் வந்து சேருதா?
பியூன் எல்லாம் கரெக்டா கொண்டு வந்து கொடுக்குறாரு சார்.
லெட்டர் போட்டியா?
போட்டேன் சார்.
பதில் வந்துச்சா?
வரல சார்.
அப்ப தந்தி விடு. என் அவசரம் எல்லாம் உன்னை பர்மனன்ட் பண்ணணுங்கிறதா. நான் வரட்டுமா?
வாங்க.
வர்றேன் அக்னி.
செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். இசையம்மா, இசை மீட்டும் கையில் கட்டென்னவோ?
அது வந்து காய்கறி நறுக்கும் போது கத்தி கையில பட்டுடுச்சு.
ஓஹோ, கையில் கத்தி பட்டதா அல்லது கத்தியில் கைப்பட்டதா? ஆஹா, மெய் மறந்து நிற்கிறார்களே. இருவருக்கும் வழக்கரத்தில் ஒரே மாதிரியான கட்டு, ஆனால் மனக்கட்டுப்பாடுதான் இல்லை. இது இலக்கிய காதலா அல்லது எதிர்பாராத காதலா? வணக்கம். தமிழுக்கு இன்று சரியான சோதனை. வணக்கம்.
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 ஹாய், ஹலோ அக்னி, சரோவுக்கு லெட்டர் போட்டியா?
போட்டேன் சார். பதில் தான் வரவே மாட்டேன்.
அப்போ ஒரு ட்ரங்கால் போடு. உன்னை எப்படியாவது பர்மனன்ட் பண்ணிக்கணும்னு ஒரு ஆதங்கம் தான்.
நீங்க மனசு வச்சா நடக்கும், மனசு வைக்கவே மாட்டீங்களா?
வைக்கிறேன். மனசு வைக்காமலாம் ஒரு மண்டலம் 48 நாளா அல்வா வாங்கி கொடுத்து அனுப்புறேன்.
அல்வாவா? ஒரு மண்டலமா?
ஏன் வாங்கி தின்ன வாய்க்கு ருசி தெரியல? இந்த பிகுதானே வேண்டாங்கிறது. நம்ம சந்திக்கும் போது ஒரு இதா இருக்கட்டுமேன்னு தான் தூத அல்வா மூலமா அனுப்புனேன். அந்த பியூனு அம்மிக்கல் தலைய சொல்லல.
போதும் நிறுத்துங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்ல. எவன் என்கிட்ட கொடுத்ததா சொன்னா? நிரூபிக்கல, அப்புறம் நடக்கிறதே வேற.
அன்னைக்கு ஸ்கூல்ல நான் கொடுத்தனுப்புறதெல்லாம் வந்து சேர்தான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் கரெக்டா வந்து சேருதுன்னு சொன்னீங்க.
சாக்பீஸ பத்தி தான் கேக்குறீங்க நினைச்சு சொன்னேன்.
ஐயோ, என் கலெக்ஷன் காசெல்லாம் ஆனைக்கு அல்வா வாங்கி கொடுத்த கதையா ஆகி போச்சே.
ஏன் சார் உங்களை எவ்வளவு கௌரவமா நினைச்சு உங்களோட பழகிட்டு இருக்கேன். நீங்க இவ்வளவு மோசமா போவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இதை எங்க ரிப்போர்ட் பண்ணி எப்படி உங்களை சந்திக்கணுமோ அப்படி உங்களை சந்திக்கிறேன்.
அக்னி அக்னி, அவசரப்பட்டு ரிப்போர்ட் எல்லாம் பண்ணாத. அந்த அம்மி தலை தான் சொன்னா நான் வாங்கி கொடுக்குற அல்வாவையெல்லாம் அபக்க அபக்குன்னு திங்கிறேன்னு. அதை நம்பி நான் ஆசையை வளர்த்துட்டேன். நடந்து போறியே, சைக்கிள் டபுள்ஸ் போலாமா? சிங்கிள்ஸே போறேன். அடே அம்மி தலையா.
கூப்பிட்டீங்களா சார்? அடடே, ஸ்வீட் பாக்கெட்லாம் ரெடியா இருக்கும் போல் இருக்கு. மைசூர் பாக்கு தானே வாங்குனீங்க?
இல்ல, இன்னைக்கு பெங்களூர் பாக்கு வாங்கி வச்சிருக்கேன்.
உங்க நிலைமை எனக்கு புரியுது. மைசூர் பாக்குனா அக்கனை டீச்சர் பிரியமா சாப்பிடுவாங்களா என்கிட்ட சொன்னாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அக்கனை டீச்சர் உங்க வழி கொண்டாந்துட்டேன். இன்னைக்கு முடிவு தெரிஞ்சிடும்.
சரி,
அப்ப ஆடி இனிமே ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஐட்டமா சொல்லணும். அவங்க அப்பா விட்டு காசை கலேசன் காசு தானே. ஒழுங்கான முறையில சம்பாதிக்காத காசெல்லாம் இப்படித்தான் போகும். மைசூர் பாக்குன்னு சொல்லி எங்க கிட்டிய வச்சுட்டானே. இந்த எச்சம் சரியா நம்மளை ஏமாத்தி விட்டானே. எங்க கிட்ட எது கொடுத்தான்?
பல்லு விளக்குறதுக்கு.
அப்படியா? பாத்தியார
ஏண்டா ஒரு நாளைக்கு ஏமாத்துறதுக்கே சலிச்சுக்கிறியே, தினமும் என்ன ஏமாத்தி தின்னுட்டு இருந்தியே, எனக்கு எப்படி இருக்கும்? ஒரே மாதிரி தின்னு நாக்கு செத்து போச்சு. வாய்க்கு ருசியா வெரைட்டிஸா கேட்டியே. இந்தா விதவிதமா தர்ற, வாங்கிக்க. இந்தா அல்வா.
சார் அடிக்காதீங்க சார், சொன்னா கேளுங்க சார், கேட்க மாட்டேன் சார், மிதிக்காதீங்க சார். ஐயா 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 அடிக்காதீங்க சார். இருங்க சார். இனிமே என் மேல கை வச்சீங்க நடக்கிறதே வேற. இந்த அல்வா விஷயத்தை அக்னி டீச்சர்ட்ட சொல்லிடுவேன்.
சொல்லேன்டா, நீ என்னடா சொல்றது? நானே சொல்லிட்டேன்.
என்ன சொன்னாங்க?
செருப்பாலேயே அடிச்சிருப்பா. அன்னைக்கு அவகிட்ட செருப்பு இல்ல. உன் கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காத. இனிமே தான் உனக்கு தொடர் கதையே ஆரம்பம்.
இனிமே யாராவது என் மேல டச் பண்ணீங்க,
இங்கிலீஷ் பேசாத.
மறுபடியும் டச் பண்ணீங்க, ஸ்கூல் பூரா சொல்லி உங்க மானத்தை வாங்கிடுவேன்.
இப்ப மட்டும் நான் வாங்காமல வச்சிருக்கேன்.
அப்படியா? மைனர்ட்ட சொல்லி உங்க வேலைக்கே உழ வைப்பேன்.
மாச கணக்குல அல்வா வாங்கி இந்த வாயால தானே தின்ன. அந்த விசுவாசத்துக்காவது மைனர் கிட்ட ரிப்போர்ட் பண்ணாதடா.
அப்படி பயம் உள்ளவரு என் மேல எப்படி கை வைக்கலாம்?
தப்புதான் சகோதரா.
உங்க மேல பல தப்பு இருக்கு. இத வெளியே சொல்லி நான் லீக் அவுட் பண்ணிடுவேன். என்னை அனுசரிச்சு நடத்துக்குங்க, தெரியுதா?
கல்ல தொடுவானே கை நாறுவானே. உங்களை சொல்லு சகோதரா, நீங்க போங்க.
ஒரு அல்ப விஷயத்துக்கு இந்த அல்ப கட்ட மாட்டிட்டேன்.
சரியா, வாடகை வரலைங்கிறதுக்காக திருவிழாவை நிறுத்திட முடியுமா?
அது எப்படிங்க, ஏதாவது ஏற்பாடு பண்ணி தான் ஆகணும். வேற ஆள் இல்லைங்களே.
எனக்கு கூட தான் KP Sundaram பாரும் தியாகராஜ பாரும் நல்ல பழக்கம். இந்த நேரத்துல அவங்க இல்லாம போயிட்டாங்களே.
இப்போ ஒண்ணு கெட்டு போயில்ல. நான் வேணா உன்னை அனுப்பி வைக்கிறேன், போய் கூட்டிட்டு வா. இல்லைன்னா அவங்களோட அங்கேயே இருந்துரு.
வேணும்னா நம்ம பாட்டு டீச்சர் கோகிலாவே பாட சொல்லாம அவங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்த மாதிரி இருக்கும்.
பசங்க முன்னால பாடுறதுக்கும் பப்ளிக்ல பாடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. கை தட்டலுக்கு பதிலா கல்லறி விழுந்தா என்ன பண்றது? யோ சொல்லையா, கேட்டுக்க.
அதுவும் வாஸ்தவம் தான்.
பாட வருமா?
நல்லாவே பாடுங்க.
அத கேக்கலப்பா, கோயில பாடுறதுக்காக வருமா?
நான் சொன்னா கோகிலா மறுக்காது, கண்டிப்பா பாடும்.
ஓஹோ, எல்லாருக்கும் அதான் சம்மதம்னா அதையே ஏற்பாடு பண்ணிடுவோம்.
அவசரமா வர சொன்னீங்களா? என்ன விஷயம்?
உங்களுக்கு எல்லாம் சம்பளம் கொடுக்கறது பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்க, காதல் பண்றதுக்கு இல்ல.
இந்த விஷயம் லீக் அவுட் ஆயிடுச்சோ?
எனக்கு எப்படி தெரியும் நினைக்கிறீங்களா?
வகையா மாட்டிக்கிட்டேன். அந்த பண்ணி வாய பியூனு குடுத்தா ஒண்ணு பேசுவான், குடுக்கலன்னா ஒண்ணு சொல்லுவான். அவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க.
நேர பார்த்தவனா மனசுல பயம் இருந்தா சைக்கிள ஜோடி பிடிச்சிட்டு சொல்லுமா?
இன்னும் படியவே இல்லை. ஜோடியா? நம்ம சைக்கிள் எப்பவுமே சிங்கிள் தாங்க.
நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சு பேசுங்க. அந்த ட்ரில் மாஸ்டர் பைய நம்ம பாட்டி டீச்சரை சைக்கிள்ல முன்னாடி உட்கார வச்சு சுத்துறான். இது நம்ம பள்ளிக்கூடத்துக்கு அவமானமா போச்சு.
அவன் பின்னாடி உட்கார வச்சுட்டு அவமான இருக்காதோ?
சும்மா இருக்க மாட்டீங்களா?
நான் என்னென்னமோ நினைச்சிட்டேன். நான் போய் அவங்க ரெண்டு பேரும் டிஸ்மிஸ் பண்ணிடுறேன்.
பாவம் பொண்ணு என்ன பண்ணும்? பயமில்ல நடவடிக்கை எடுங்க. இது ஒரு முறை, புரியுதா?
நீங்க சட்டையை போடுறதுக்குள்ள அங்க நடவடிக்கை எடுத்துறேன்.
என்ன சார் கூப்பிட்டீங்களா?
உன் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி மைனரோட உத்தரவு.
நான் என்ன சார் தப்பு பண்ணேன்?
கோகிலாவை சைக்கிள்ல வச்சு அதுவும் முன்னாடி உட்கார வச்சு சுத்தினியாமே, உண்மையா?
ஆமா, நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மனப்பூர்வமா விரும்புறோம்.
அப்போ உன் மேல நடவடிக்கை எடுக்கிறதுல தப்பு இல்ல
சார். காதலிக்கிறது தப்புன்னா அம்பிகாபதி அமராவதி ரோமியோ ஜூலியட் காதலை பத்தி ஸ்கூல்ல ஏன் பாடமா நடத்தணும்?
காதலிக்கிறது குற்றம் இல்ல. நம்ம கண்ணுக்கு வேண்டாமா இந்த மாதிரி விஷயம் எல்லாம் மத்தவன் கண்ணுக்கு உறுத்துதே.
சார், வேலையில ஏதாவது தப்பு பண்ணா கண்டிங்க, இல்ல தண்டிங்க. இது என்னோட பர்சனல் விஷயம்.
வாஸ்தவம் தான், எனக்கு புரியுது. இது மைனருக்கு புரியணுமே. என் வயசுக்கு என் அனுபவத்துக்கு என் கேஸே இழுபறியா இருக்குதே.
அது என்னமோ தெரியல சார், நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிக்க முடியாத அளவுக்கு ஆயிட்டோம்.
ஒத்துக்கிறேன். ஒருத்தன் நொண்டியா இருந்தாலும் இருக்கலாம், ஒண்டியா மட்டும் இருக்கக்கூடாது. சீக்கிரத்துல கல்யாணத்தை முடிச்சிட்டா பிரச்சனைக்கே இடம் இல்ல பாரு. எனக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டேன், பின்னால என் மேல வருத்தப்படாத. வருத்தப்படுவியா?
சார், எனக்கு வெளியே வேலை இருக்கு, போறேன்.
இருடா, ஸ்கூல் விட இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு, வெள்ளை அடிச்சுட்டு போ.
ஏன் ஒரு நாளைக்கு நீங்க அடிச்சா என்ன குறைஞ்சா போயிடுறீங்க?
ஏய், நியாய தர்மம்னு ஒண்ணு இருக்கு. நீ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் நீ பாக்குற உத்தியோகத்துக்கும் நான் எப்ப நினைச்சாலும் உன் வேலைக்கு ஆபத்து வரலாம்.
நான் நினைச்சாலும் உங்க வேலைக்கு ஆபத்து வரலாம். அல்வான்னு ஒண்ணு இருக்கு, அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
சகோதரா, சத்தம் போட்டு பேசாதே, வாத்தியார்களுக்கு தெரிஞ்சிட போகுது.
அது போதும். கேவலம் ஒரு அல்வா துண்டு. அல்வா என்கிறீர்களே, அது என்ன?
அல்வா தான்.
விவரம் என்னவோ?
இதுக்கெல்லாம் கிளாஸ் ஐயா நடத்த முடியும்? போயா. இவர் தமிழே தான் பேசுவாரு. பெரிய சீத்தலை சாத்தனார் பேர. உன்னை எல்லாம் ஜப்பான்ல கொண்டு போய் இறக்கி விடணும். மொழி தெரியாம பட்டினி கிடந்தே சாக போறேன்.
என்ன சார் இந்த நேரத்தை வந்திருக்கிறீங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தமிழாசிரியர் வந்துட்டு போனாரு.
அவன் எதுக்கு வந்தான்?
10 ரூபா கடன் கேட்டாரு, கொடுத்தேன். நீங்க எதுக்கு வந்தீங்க?
20 ரூபா வாங்கிட்டு போலான்னு.
நான் என்ன வட்டி கடையா வச்சு நடத்துறேன்?
என் நிலைமை புரியாம நீ பேசுற. நாளைக்கு காலையில ரிஜிஸ்டர் தபால்ல உனக்கு இந்த லெட்டர் வரும். நேரடியாவே ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமேன்னு நீ வருத்தப்படக்கூடாது பாரு. அதுக்காகத்தான் நான் வந்தேன்.
அப்படின்னு லெட்டர்ல எழுதிருக்கீங்க? படிங்க கேப்போம்.
அன்புள்ள
சார், படிங்க,
அன்புள்ள
மேல படிங்க சார்.
அன்புள்ள
சார் என்ன சார் நீங்க அழுது பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எதா இருந்தாலும் படிங்க சார்.
அன்புள்ள அக்கினிக்கு உன் டேஸ் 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 ஹெச்சம் எழுதி கொண்டது. இதுவரை நண்பனாய், சேவகனாய், தோழனாய், தொண்டனாய், மந்திரியாய், நல்ல தலைமையாசிரியனுமாய் வாழ்ந்து வந்த நான் அக்கினி மீது கொண்ட காதலில் ஏற்பட்ட அவமானம் தாங்க முடியாமலும் காதல் கைகூடாதாலும் தற்கொலை செய்து கொள்வதற்கு முடிவு செய்து விட்டேன். இடம் என் இல்லம், நேரம் ஞாயிறு 4:30 மணி முதல் 6 மணிக்குள். இப்படிக்கு உன் dash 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 HM. Letter to Agni, copy to police அதிகாரி, காப்பி டு கல்வி அதிகாரி, copy to chief minister, copy to prime minister.
போதும் நிறுத்துங்க. என்ன சார் விளையாடுறீங்களா? நீங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு என்ன மாட்டி விடலான்னு பாக்குறீங்களா?
இப்பவே ஒரு முடிவுக்கு வந்துரு.
உனக்கு என் மேல பிரியம் இருந்தா இந்த தட்டுல இருக்கிற குங்குமத்தை எடுத்து உன் நெத்தியில வச்சுக்கோ. பிரியம் இல்லைன்னா இதே தட்டுல இருக்கிற விபூதி எடுத்து குழைச்சு என் நெத்தியில பட்டையா போட்டுரு. முடிஞ்சா மொட்டையும் அடிச்சு விட்டுரு. முடியலன்னா சொல்லு, 1.25 ரூபா கொடுத்து வெளியே எடுத்துக்கிறேன். தொடு. ஹை தொட போறா குங்குமத்தை தொட போறா, ஹை தொட போறா நெத்தியில இட போறா. அன்னைக்குதான் அப்படி, இன்னைக்கு எப்படி கோயிலுக்கு வந்திருக்க. இந்த நடுவுல வேண்டாம், இன்னைக்கு ரிசல்ட் தெரிஞ்சாகணும்.
ஏன் சார், அன்னைக்கு கையில தூக்குன தட்டை இன்னும் கீழே வைக்கவே இல்லையா?
எஸ், இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை தெருவுக்கு ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தேன். இதுல இருந்து இந்த ஹெச்ச மாற்ற பத்தி என்ன நினைக்கிற?
ஆத்து இந்த பக்கம் இருக்கு.
அது உனக்கு.
அது சரி, இப்ப நான் முடியாதுன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?
இந்த நாடு ஒரு சிறந்த தலைமை ஆசிரியனை இழந்து தவிக்க வேண்டியது வரும்.
நீங்க கேட்ட மூணாவது கேள்விக்கு எனக்கு அன்னைக்கே பதில் தெரியும். நான் வேணும்னு தான் சொல்லல.
தெரியுமா? சொல்லு சொல்லு. சண்டே, ஆயில் பாத், ஏரா, புறா, புறா, அப்புறம் என்ன? சொல்லு சொல்லு சொல்லு. பாத்து இன்னொருத்தர் தட்டு.
போங்க போங்க.
அடுத்தது நீ இந்த மோதிரம் ஏது?
மைனர் கொடுத்தாரு.
மைனர் ஒருத்திக்கு மோதிரம் போட்டான்னா 10 விரலுக்கு 16 மோதிரம் போட்டிருப்பேன்.
ஏன் அனாவசியமா புலம்புறீங்க? என்ன நடந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு?
அந்த காட்சியை நான் கண்ணால வேற பாக்கணுமா? பேரம் பேத்தி எடுக்கிற வயசானாலும் பரவாயில்ல, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். ஏன் இந்த மாதிரி கசமுசா நடந்துடக்கூடாதுன்னு நடந்துருச்சே. இதுக்கு போய் அல்வா 10 பைசா முறுக்கே போதும்.
விவரம் தெரியாம பேசாதீங்க. அவர் மோதிரத்தை போட்டது உண்மை, அதை நான் எடுத்து மாட்டிக்கிட்டது உண்மை.